மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் mirugasirisham நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், thiruvathirai நட்சத்திரம், punarpoosam நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் இருக்க போகிறார். இந்த வக்கரகதினா என்ன முதல்ல அப்படின்னா, ஒரு கிரகம் பூமிக்கு அருகாமையில் வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த கிரகம் வக்கரம் அடையும். அந்த கிரகம் இயற்கைக்கு மாறான ஒரு பலனை தரும். ஏன்னா சூரிய ஒளியிலேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு நேரம், சூரிய பகவான் அந்த கிரகத்திலேருந்து நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த கிரகம் வக்கரமாகும். அப்போ இந்த காலகட்டம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டால், கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் வந்து பெயர்ச்சியாகி கூட எனக்கு நல்லது நடக்கலை, நான் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன், எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த குரு பகவான் கண்டிப்பாக மிகப்பெரிய யோக பலனை கொடுக்க போகிறார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்தனால பார்த்திங்கன்னா சில நேரங்களில் பணம் வந்தால் கூட அந்த பணமானப்பட்டது உங்களுக்கு செலவுகளை மட்டுமே கொடுத்துருக்கும். நான் கடன் வாங்கினேன் சார் பிஸ்னஸுக்கு போகிறதுக்காக, அந்த கடன் வாங்கி கடைசியில் லாபம் வரல, நஷ்டம்தான் வந்துச்சு, அந்த பணத்தை சரியாக பயன்படுத்த முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள் கடந்த ஒரு 6 மாதமாக இருக்கீங்க. அந்த பணம் நிறைய வருது, ஆனால் அது எனக்கு பயன்படலை, பணத்தினால கஷ்டமும் பட்டுட்டு இருக்கேன், இப்போ கடனும் அதிகமாகிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பண வரவுகள், நீங்கள் போட்டதெல்லாம் முதலீடு, நல்லா நான் வச்சுக்கோங்க, நீங்கள் போட்டதெல்லாம் என்னது அப்படின்னா முதலீடு. நீங்கள் ஏற்கனவே பிஸ்னஸில் போட்டிருக்கீங்க, அது இனிமே தான் அது காயாகி பழமாகி உங்களுக்கு கனியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த குரு வக்கர பலன்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. மிதுன ராசி அன்பர்கள் மாதிரி பயங்கர புத்திசாலி யாரும் கிடையாது. நிறைய கணக்கு போட்டிருப்பீங்க, இந்த பணம் வாங்குகிறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், இதில் இந்த இன்வெஸ்ட் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணுறோம், ஆனால் எதுவும் நடக்கலை. என்ன சார் இது, கடன் வாங்கி பண்ணேன் அதுவும் போச்சு, என் கையிலேருந்து வச்சுருந்தேன் அதுவும் போச்சு, நான் பார்த்திங்கன்னா வீட்டில் தெரிஞ்சவங்ககிட்டேருந்து வாங்கினேன், என் மனைவி உதவி பண்ணாங்க அதுவும் போயிடுச்சே சார், நான் என்ன பண்ணுறது சார் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுடைய முதலீடாக இருக்கிறது. இதுக்கப்புறம்தான் அது பணம் வரப்போகுது. அதே போல் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வெளியூரில் பிஸ்னஸ் பண்ணுங்கள்.
வெளிநாட்டு வர்த்தகம் எதாவது பண்ண முடியுமான்னு யோசிங்க. மிதுன ராசி நண்பர்கள் நினச்சா முடியாது எதுவுமே கிடையாது. இல்லை சார் நான் வந்து எனக்கு தெரியாது சார், முடியாது சார் அப்படிலாம் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம்தான் படுவீங்க. உங்களால் முடியும். என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கணுமா? அந்த ரிஸ்க்கு கம்மியாக எடுக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி நண்பர்கள். அதனால தான் பார்த்திங்கன்னா சில ப்ராஜெக்ட்ஸு, சில நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் விட்டுருப்பீங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கும், நிறைய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர்ஸ்லாம் சிலதெல்லாம் கிடச்சிருக்கும். நம்ம இதெல்லாம் பண்ண முடியுமா, ஐயோ நம்ம இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சி அதுமாதிரி ரிஸ்க்கு கம்மியாக எடுக்கும்னு நினச்சதெல்லாம் உங்களுக்கு ஃபெயிலியர். அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க. மிதுன ராசி அப்படின்னாவே ரிஸ்க் அதிகமாக தான் எடுத்தாகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா காலபுருஷனுக்கு மூணாம் வீட்டு அதிபதி, மூணாம் வீட்டு ராசி இந்த மிதுன ராசி. மிதுன ராசி என்பவர்கள் கண்டிப்பாக நீங்கள் அதிக ரிஸ்க் எடுக்காமல் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. நிறைய முயற்சிகள் பண்ணாமல் ஜெயிக்கவே முடியாது. நான் முயற்சி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் சார், ஆனால் எனக்கு பண வரவுகள் வரலையே அப்படின்னு கேட்டால் பண வரவுகள் வரக்கூடிய நேரமாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதேமாதிரி வேலை பார்க்குறீங்க, வேலை பார்க்குற இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சண்டை சச்சரவுகளை கடந்த காலகட்டத்தை சந்திச்சிருப்பீங்க. உங்களை எதையுமே செய்ய விடாமல் அவ்வளோ பாலிடிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் என்னடா போங்கடா, இதுக்கப்புறம் நான் உங்களெல்லாம் பார்க்கவே விரும்பலை, நான் இந்த வேலையிலே இருக்க விரும்பலை அப்படின்னு வேலையை விட்டுட்டு வந்தவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் வேலையை பார்த்துட்ருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த guru பகவான் வக்கரகதியில் கொடுக்க போகிறார். ஒரு 4.5 மாதம் இருக்குது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களை யாரெல்லாம் பாலிடிக்ஸ் பண்ணாங்களோ அவங்களாம் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. இல்லை சார் அவங்களாம் போகவே மாட்டாங்கன்னா அவங்களே உங்களுக்கு கூப்பிட்டு ஆதரவு கொடுக்கக்கூடிய நேரமாகவும் இந்த guru பகவான் வக்கர பலனை கொடுக்க போகிறாரு. அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். இல்லை சார் நான் வேலை போயிடுச்சு சார் அப்படின்னா வேலை மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். இல்லை சார் நான் 6 மாதமாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு கிடச்சிது, நான் திருப்பியும் அதில் வேலையை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க சில பேர் இருக்கீங்க. இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், இந்த வேலை வாய்ப்பு நீண்ட கால வேலை வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா அந்த guru பகவான் வக்கரமாக இருக்கும்போது என்னன்னா நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போடு போய் சேர்ந்துருப்பீங்க, நீங்கள் உங்களுக்கு கிடச்சிருக்காது. ஆனால் அந்த guru வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்பும் அங்கே சாட்டிஸ்ஃபை ஆகக்கூடிய ஒரு நிலையில் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நிறைய பேர் என்னென்னா திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஏமாற்றங்கள் அடைஞ்சிருப்பீங்க. ஒரு பொண்ணு பார்த்துருப்பீங்க, கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, கடைசியில் உங்களுடைய மனநிலைக்கு அவங்க ஒத்து போயிருக்க மாட்டாங்க. நிறைய சண்டைகள், பிரச்சனைகள் அது மாதிரிலாம் சந்தித்த காலம் கடந்த காலகட்டமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. இல்லை சார் நான்லாம் பிரிஞ்சிட்டேன் சார் அப்படின்னா கண்டிப்பாக மறு திருமணத்துக்கு போகக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு பொண்ணு பார்க்குறீங்க, வரன் பார்க்குறீங்க, எனக்கு இப்போ தான் சார் நான் மேரேஜே ட்ரை பண்ணுறேன், நான் இப்போ தான் ஜாதகம் எடுத்து 1 வருஷம் ஆச்சு, ஜாதகம் எடுத்து 2 வருஷம் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சம் வரனை செலக்ட் செய்யும்போது நீங்கள் அதிக கவனத்துடன் முயற்சி பண்ணணும். அதிக கவனத்துடன் அந்த வரனை செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த guru பகவான் 7ஆம் அதிபதியும் கூட. அந்த 7ஆம் அதிபதி வக்கரமாக இருக்கும்போதுன்னு கேட்டிங்கன்னா தவறான ஒரு வரனை முடிவு செய்யக்கூடிய ஒரு சூழல் இந்த வக்கரகதியில் இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு தடவைக்கு 2 தடவை அந்த பையனை விசாரிக்கணும், பொண்ணை விசாரிக்கணும். இல்லைன்னா வாழ்க்கை வீணாக போயிடும். ரொம்ப கவனமாக இருங்க, அசால்ட்டாக இருந்துடாதீங்க. நம்மளுக்கு தான் எல்லாம் தெரியுமே, நம்ம தான் ஃபோனில் பேசிட்டோமே, நம்ம தான் பார்த்துட்டோமே அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது தவறில் போய் முடியும். ஒரு தடவைக்கு 2 தடவை உங்களுடைய தெரிஞ்சவங்க வச்சு அந்த பையனை அந்த பொண்ணை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுறது சிறப்பு. இல்லைன்னா அதில் ஒரு பாதிப்புகள் வரக்கூடிய நேரமாகவும் இந்த குரு வக்கர பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் டீல்லாம் சைன் பண்ணுறீங்க, ஒரு தடவைக்கு பேப்பரை படித்து பார்த்து சைன் பண்ணுங்கள். ஒரு வீடு வாங்க போகிறீங்க, அக்ரிமெண்ட்டை ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி படித்து பார்த்து சைன் பண்ணுங்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வீடு வாங்கிறதுக்கான ஒரு சூழல் வரக்கூடிய நேரமாக இருக்குது. அந்த வீடு எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல ஒரு வசதியான வீட்டுக்கு போகிறதுக்கான நேரமாக இருக்குது. அப்போ வீடு மாற்றம் பண்ணலாமா சார், நான் ஒரு வீடு வாங்கலாமான்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். இதை விட ஒரு சிறப்பான காலகட்டம் இந்த guru பகவான் கொடுக்க மாட்டார் உங்களுக்கு, சரிங்களா? அதே போல் வீடு விற்கிறதுக்கான நேரமாகவும் இருக்குது. ஒரு இடம் விற்கிறோன்னு நினைக்கிறீங்க. சில பேர்லாம் என்னென்னா, ஐயோ சொத்தை பற்றி மட்டும் தயவுசெய்து பேசிடாதீங்க, சொத்து தான் எனக்கு பிரச்சனையாக மாறிடுச்சு, ஒரு சொத்து வாங்கினா ரேட்டு கம்மியாக தான் போகுது, ஒரு சொத்து வாங்கினா வில்லங்கத்தில் இருக்குது, ஒரு சொத்து வாங்கினா பிரச்சனையில் இருக்குது, இந்த மாதிரி சொல்கிறவர்களும் இந்த மிதுன ராசி அன்பர்கள். அவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரக்கூடிய நேரமாக இருக்குது. என்னென்னா கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு போகும், வேறு வழி கிடையாது. உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்குது, எனக்கு நான் அதுலேருந்து வெளில வரணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் கம்மி ரேட்டு கொடுத்தாலும் தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த பிரச்சனைலேருந்து வெளில வந்துடுவீங்க, அதுக்கப்புறம் நிறைய சம்பாதிச்சுப்பீங்க. அதுதான் திருப்பி சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் அதில் கவனம் செலுத்தி அந்த சொத்து விற்று அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தில் உங்கள் பிரச்சனையை தீருங்க. அதை இழுத்துக்கிட்டே போகாதீங்க. நான் ஒரு 5 லட்சம் சொல்கிறேன் சார், 4 லட்சம் போதும் சார், ஒரு 50,000 வந்துடணும் சார், அப்போ தான் அதை யோசிச்சிங்க அப்படின்னா போய்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளும் இந்த guru பகவான் வக்கரகதியில் கொடுப்பாரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்கள் அதில் தெளிவான முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. மிஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? டைமை தள்ளாதீங்க, தள்ளினீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. குழந்தை பேர் இல்லாதவங்க இதை விட ஒரு சிறப்பான நேரம் அமையவே அமையாது. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் போயிடுங்க. மிதுன ராசியில் இருக்கீங்க, உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் போயிடுங்க. யோசிக்காதீங்க. அவங்க பேரில் குறை, உங்கள் பேரில் குறைன்னு சொல்லி மாற்றி மாற்றி குறை சொல்லக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள்.
சரிங்களா? நீங்கள் ட்ரீட்மெண்ட் போனீங்கன்னா எத்தனை நாள் லேட் ஆச்சுன்னா யோசிக்காதீங்க. உங்களுக்கு ட்வின்ஸ் பிறக்கிறதுக்கான சான்சஸும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த guru பகவானுடைய வக்கரகதி காலகட்டத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ட்ரீட்மெண்ட் எடுங்க, கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வெளிநாடு போய் ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளியூர் சென்று ஒரு ஸ்தாபனம் ஆரம்பிக்கணும், ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் செய்யலாம். அதில் உங்களுக்கு லாபம் வரும், அதில் ஒரு முன்னேற்றம் வரும். நீங்கள் ஏற்கனவே இங்கே செய்கிற பிஸ்னஸை விட வெளியூரில் பிரான்ச் ஆரம்பிச்சிங்க, வெளிநாட்டில் பிரான்ச் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதனுடைய தொழிலுடைய அதிக லாபம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த குரு வக்கர பலன் கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அதிகமான சூழ்நிலைகள், நல்ல திருப்தியான சூழ்நிலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனக்கு பேங்க் லோன்லாம் ட்ரை பண்ணேன் சார், கிடைக்கல சார் அப்படின்னா இப்போ இந்த அக்டோபருக்கு மேலே ட்ரை பண்ணுங்கள், வெளிநாட்டில் போய் படிப்பீங்க. நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு அரசாங்க வேலை உறுதியாக காத்துட்ருக்கு அடுத்த 5 மாதத்தில். அதை மிஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணணும், வேறு வழி கிடையாது. அதில் சில தடங்கள்லாம் வரும், படிக்க முடியாது, அப்போ தான் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும், எல்லாமே நடக்கும். ஆனாலும் வெற்றி அடையக்கூடிய தகுதி இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு உண்டு. அதை நடத்தி கொடுக்கக்கூடிய நேரம் இந்த குரு வக்கர பலனை கொடுக்க போகிறார். ரொம்ப முக்கியம் அதுதான். அதே போல் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சென்று நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய நேரம். மிதுன ராசியாக இருக்கீங்க, கண்டிப்பாக வெளிநாடு ட்ரை பண்ணுவீங்க, ட்ரை பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. கிடைக்கல அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த நேரம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடச்சிரும். அதேமாதிரி இந்த நேரம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சம்பளத்தோடு கிடைக்கும். அதான் ரொம்ப விசேஷம். இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா சம்பளம் கம்மியாக கூப்பிட்டுருப்பாங்க, இல்லை அங்கே வசதிகள் சரியாக இருந்திருக்காது, அதனால் நீங்கள் சிலதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த guru பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு நிலையில் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கேன் சார், நான் ஒரு பிஆருக்கு அப்ளை பண்ணுறேன், கிடைக்கல. ஒரு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே தங்கணும்னு நினச்சி சில விஷயங்கள்லாம் செய்கிறேன் சார், அதெல்லாம் நடக்கலை அப்படின்னா இந்த 5 மாதம் அதெல்லாம் நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. சார் வெளிநாட்டில் இருக்கேன் சார், வேலை போயிடுச்சு சார், கண்டிப்பாக வேலை கிடச்சிரும், பயப்படாதீங்க. வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு நிறைய தொந்தரவுகள் இருக்குது, எனக்கு பிரச்சனைகள் நிறைய சந்திச்சுட்டு இருக்கேன், கண்டிப்பாக அந்த பிரச்சனையெல்லாம் இந்த guru பகவான் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டத்தில், அதாவது வக்கரமாகி வக்கர நிவர்த்தி ஆகிறதுக்குள்ளே உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகிவிடும். ஒன்றும் பயப்படவே வேண்டாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே மிதுனராசி என்பவர்களுக்கு பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தா போல், திசாபுத்தி தந்தா போல் பலன்கள் மாறுபடும். நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சனி திசை மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை கொடுத்துரும். அதுவும் புதன் திசை வந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கடன் மட்டும்தான் மிஞ்சி இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் புனர்பூச நேரத்தில் பிறந்துட்டீங்க, புதன் தசை நடக்குது, வாழ்க்கையில் மொத்த கடனில் இருப்பீங்க. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு அந்த கடன் பிரச்சனைலேருந்து எப்படி வெளில வருது, எந்த மாதிரி தெய்வ வழிபாடு வரலாம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் 51 பக்கம் கொண்ட டீட்டெயில்டான ஜாதக ரிப்போர்ட் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.